Hi viewers, welcome to South Indian recipe. இன்றைக்கு லஞ்சு ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா கேரட் முட்டைகோஸ் பொரியல் தான். அதாவது இந்த கேரட் முட்டைகோஸ் பொரியல் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக, அதாவது இதை வந்து கட் பண்ணாமல் எப்படி சீக்கிரமாக டேஸ்ட்டாக செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. இந்த பொரியல் செய்கிறதுக்கு நமக்கு அதிகமாக எண்ணெய் தேவைப்படாது. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது தான் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடாயிட்டு நம்ம இதில் வந்து கொஞ்சமாக கடுகும் ஜீரகமும் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ இதில் வந்து ரெண்டு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். அதோட பார்த்திங்கன்னா ஒரு இணுக்கு கருவேப்பிலை, அதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதோட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், அதோட ஒரு பச்சை மிளகாய். நம்ம காரத்துக்கு மிளகாய் சேர்த்துக்கலாம். இது வந்து க ரொம்ப காரமாக இருக்கிறதுனால நான் ஒரு மிளகாய் சேர்த்துருக்குறேன். இது இப்படியே ஒரு நிமிஷம் அப்படி வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவு வதங்கினா போதும். இதோட வந்து ரெண்டு கேரட், ரெண்டு மீடியம் சைஸ் கேரட், அதை நான் துருவி எடுத்துருக்கிறேன். கட் பண்ணி சேர்க்குறத விட துருகிறது ரொம்ப ஈஸியாக துருவிடலாம். இதில் இதை சேர்த்துருக்கேன். சீக்கிரமாக வேகவும் செய்யும். கேரட்டை பொறுத்தவரையில் கேரட் சீக்கிரமாக வெந்துடும். நம்ம இதோட வந்து நான் வந்து ஒரு கால் கிலோ முட்டைக்கோஸ் எடுத்து இதையும் நான் துருவி தான் வச்சுருக்கேன். அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். இப்போ இதையும் இந்த எண்ணெயோட நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கிளறி விடணும். தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டுக்கலாம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு. துருவி முட்டைக்கோஸை செய்யும்போது வந்து சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இந்த முட்டைக்கோஸுக்கு தேவையான உப்பை நாம் சேர்த்துக்கலாம். இது நல்லா கிளறி விடலாம். வேகட்டும். அது பாருங்க, முட்டைக்கோஸ் அருமையாக வெந்துருச்சு. இப்போ இதுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவிய தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்படி செய்யும்போது நமக்கு டைம் ரொம்ப சேவ் ஆகும். அதோட பிள்ளைங்களும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் நீங்களும் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.